ஓடித வந்துட்டாளோய் மனாஞ்சினாடி ஆத்தாய் மனாஞ்சினாடி விரந்து வர்ற ஒத்த தங்கே கையில அந்த கருத்த வரணமும் மண்ணாஞ்சினாடி இருக்க நேரத்திலே மூணு காலு மாடு அங்கே மேய்க்கிறாங்க ஏழு வரக்க மயிலே. அங்கே அண்ணா தம்பி அழுவாரு அத்தைய குத்த தேவாராக ஆயுதத்தை கொண்டுகிட்டு பிள்ளைய மண்ணாஞ்சினாடிய தொட்டியில ஓட்டுட்டு கருத்த வர்றத்தை உட்காந்து உட்கார வச்சு பாட்டே தோல் வெப்பத்தி போடாய் எங்க அத்தைய நீ சிறையெடுத்து வந்தவடா என்ன அந்த கம்மாயிலே அத்தை புருஷனை கொண்டுட்டாங்க. பிள்ளை தொட்டியில கிடக்கு கருத்த வர்ணம் தொட்டியில உட்கார்ந்து அழுகையிலே விடிய விடிய குழி தோண்டி கருத்த வந்த அப்பட ஓடைக்கரையில புதைச்சு வச்சுக்கிட்டு குளிச்சு முழுகி கோயில தானம் செஞ்சு கோழி கூட வீட்டுக்கு வந்தாலும் அந்த கருத்த வந்தாய் அம்மா தேட வரைக்கே நாங்க அழுத அழுதம்மா தம்பி அழுதுச்சுமா எங்கேம்மா ஓட இன்னும் சொல்லி நான் எங்கேயும் போகவில்லை வீட்டில் இருந்ததம்மான்னு பொய்யாத்தியான்னு சொல்லிட்டாலும் புருஷன் கொண்டதுக்கு சொல்லலை நம்ம செஞ்ச தப்புக்கு நம்ம புருஷனை கொண்டு ஓட்டாங்கன்னு.
நானும் பார்த்துவலா நானு.
ஆளாயே ஆளாயே எடுக்கிறியாடி ஆளாயே ஆளாயே
பாட்டி.
நான் மாடு மேய்க்க போறேனம்மா பாடி மாடு மேய்க்க போக வேணாம் வீட்டிலேயே இருடா தம்பின்னு கையெடுத்து கும்பிட்டாய். மாடு மேய்க்க நேரத்திலே மண்ணா சின்னாண்டி உங்க அப்பனை கொண்டுட்டாங்கடா உன்னையும் கொல்ல போறோம்.
ஆ. அவ்வளோ சவுண்டெல்லாம்.
ஆட்டுக்காரு மாட்டுக்காரு அத்தனையும் பேசுறாங்க சிரிக்கிறாங்க குலக ஓடுறாங்க.
ஆனால் அதெல்லாம் தெரியுமா வேற உங்களுக்கு?
என்னம்மா வீட்டிலேயே போய், வீட்டிலேயே போய் அம்மா நான் சோறு சாப்பிட மாட்டேன். என்னம்மா நீ சத்தியத்துக்கு கட்டுப்படுறியா இந்த மனசு ஆண்டி கேட்கிறானே.
அப்படியே பாடுறா பேசுறது ஒன்றும் சேர்க்குறான்.
அம்மா அப்பா காத்த வந்து இறந்துட்டாரு, வண்டேடி வந்து இறந்துட்டாரப்பா, குத்தமில்லை இன்னும் சொல்லு. நீ சொன்னா நான் கேட்க மாட்டேன் அம்மா. செத்த இடத்தை சொல்லுறியா, நான் சீக்கிரமா மாலட்டுமா என்று மனசு ஆண்டி சொல்லுறானே. ஓய் ஏழு வடக்கம்மாயில வெள்ளக்கல்லு ஓரத்தில உங்க அப்பா இறந்துட்டாருடா, நான் அங்கனைய தானம் செஞ்சேன். பொய்ய சொல்றான்.
இதாச்சு.
போதும்.
அண்ணன் தம்பி மக்களை போய்
இது என்ன பாட்டு?
அது தெரியல என்ன பாட்டு வேணாம்.
அடிச்சு போடுவாங்களா?